பெண்களிடம் தவறாக நடக்க முற்பட்டால் சினிமாவில் 5 ஆண்டுகள் பணியாற்ற தடை. ஹேமா கமிஷன் ரிப்போர்ட் வெளிவந்து மலையாள உலகை கதிகலங்க வைத்த நிலையில் தமிழ் திரை உலகமும் உஷாராகிவிட்டது. தமிழ் சினிமாவுக்கு வரும் பெண்களுக்கு எதிராக வன்குற்றங்கள் ஏற்பட்டால் அவர்களை விசாரிக்க தனிக்குழு ஒன்றை அமைக்கப்படும் என்று பொதுச் செயலாளர் விஷால் பேட்டியளித்தார். மேலும் 22/4/2019 அன்று தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் விசாகா என்ற கமிட்டி உருவாக்கப்பட்டது. அந்த கமிட்டியின் கூட்டம் நேற்று சென்னையில் நடைபெற்றது. நடிகர் சங்க தலைவர் நாசர், பொருளாளர் கமிட்டி தலைவர் ரோஹிணி உட்பட பல நடிகர்கள் பலர் கலந்து கொண்டனர். நடிகைகளிடம் தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள், மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் யாராவது தவறாக நடக்க முற்பட்டால் அவர்களை விசாரணை குழு விசாரித்து உண்மையை அறியும் பட்சத்தில் அவர்களுக்கு 5 ஆண்டுகள் திரைத்துறையில் பணியாற்றுவதிலிருந்து தடை விதிக்கப்படும். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையிடம் புகார் அளிக்க முற்பட்டால் அவர்களுக்கு சட்ட ரீதியாக அனைத்து உதவிகளையும் கமிட்டி செய்யும். ஆனால் மீடியாவில் குற்றங்களை கூறாமல் கமிட்டியிடம் புகார் அளிக்க வேண்டும். யூடியூபில் திரைத்துறையினர் மற்றும் அவரது குடும்பத்தினர் பற்றி தவறாக பதிவிட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரிடம் புகார் அளித்தால் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பும் அளிக்கப்படும் என்று ஏகமனதாக இந்த குழுவில் முடிவெடுக்கப்பட்டது.